அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையனுமாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே அனைத்து புகழும் உண்டாகட்டுமா. இருளகத் தூதர் கருணை நாயகம் காருண்ய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், சன்மார்க்க தொண்டர்கள், தாபிஈன்கள், தபஇ தாபிஈன்கள், உலமாக்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், இறைநேசர்கள், குறிப்பாக அல்லாஹுடைய அடியார்களாக இருக்கக்கூடிய நம்மின் மீதும் அல்லாஹுடைய வற்றா கிருபை என்றென்றும் குன்றி நிலவட்டுமாக.
ஆமீன்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பவுமே ரசூலுல்லாஹ்வுடைய முகத்துல ஒரு தபஸ்ஸும் இருந்துகிட்டே இருக்கும், புன்முறுவல் இருந்துகிட்டே இருக்கும். அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாங்கள் எப்போது பார்த்தாலும் அவர்களுடைய முகத்தை ஒரு பூ மலர்ந்தது என்று சொன்னால் எப்படி மலர்ந்ததை போன்று இருக்குமோ அது போன்று அவர்களுடைய முகம் தபஸ்ஸம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்போதுமே ஒரு புன்முறுவலோடு ஒரு சிரித்த முகத்தோட தான் இருப்பாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட இருக்கக்கூடிய சஹாபாக்கள்ல ஒரு சில சஹாபாக்களுடைய வரலாறுகளை எல்லாம் நம்ம கேட்கும் போது ரொம்ப ஆச்சரியமான, அதுவும் ஒரு சிரிப்பாகவும் இருக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபையில உட்கார்ந்து ஏதாவது கவலையோட உட்கார்ந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா அவங்கள சிரிப்பு காட்டுறதுக்குன்னு என்னது சில சஹாபாக்கள்லாம் இருப்பாங்க. அப்துல்லான்னு ஒரு சஹாபி, அந்த சஹாபி பேர் என்னங்க? அப்துல்லா அப்படின்ற ஒரு சஹாபி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்க்குறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சோகமா உட்காந்துருக்காங்க. அதாவது சபையில் ரசூல்லா சந்தோஷமா இருந்தாங்கன்னா ரசூல்லா பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. சோகமாயிட்டாங்கன்னா ரசூல்லா பக்கத்துல போயிடுவாங்க. போயிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஏதாவது சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய முகத்தை என்ன பண்ணுவாங்க, சிரிச்ச முகமா மாத்திடுவாங்க. அப்படி சில சஹாபாக்கள்ல ஒரு சஹாபி யாருங்க? அப்துல்லா ரலியல்லாஹு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நிறைய இந்த தேன்களை எல்லாம் வந்து அன்பளிப்பா கொடுப்பாங்க. இந்த சஹாபி என்ன பண்ணுவாங்க, தேன்களை எல்லாம் என்ன பண்ணுவாங்க, அன்பளிப்பா கொடுப்பாங்க. நிறைய தேன் வாங்கிட்டு வந்து ஒரு தடவை கொடுக்குறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாங்குறாங்க, இவ்வளோ தேன் வாங்கிட்டு வந்துருக்கீங்க, இல்லை வச்சுங்க யார் ரசூலுல்லாஹ். இன்னொரு தடவை, ரெண்டாவது தடவை என்ன பண்றாங்க, அதே மாதிரி இன்னொரு ஒரு நாள் என்ன பண்றாங்க, தேனை போய் வாங்கிட்டு வராங்க. தேனை வாங்கிட்டு வந்து கொடுத்தோன்னே இது முன்னாடி கொடுத்ததை விட என்னங்க ரொம்ப அதிகமாக, ரொம்ப அதாவது எப்படி சொல்றதுன்னா ஒரு குடுவையில் ரொம்ப அதிகமான தேனை வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கொடுத்தோன்னே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சந்தோஷமாக தாங்க முடியல.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சரி நம்மளுக்கு அன்பளிப்பாக கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் போது அந்த சஹாபி என்ன பண்ணிட்டாங்க, டக்குன்னு, யார் ரசூலுல்லாஹ், அந்த தேன் விற்கிறவர் இவர் தான். என்னது, அந்த தேன் விற்கிறவர் இவர் தான், இவர்கிட்ட காசை கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட இருந்து ஓடி போயிட்டாங்க அந்த சஹாபி. இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணாங்கன்னா, கடவாய் பற்கள் தெரியக்கூடிய அளவுக்கு என்ன பண்ணாங்களாம், சிரிச்சாங்க. அந்த சஹாபி அன்பளிப்பாக கொடுக்குற மாதிரி கொடுத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய முகத்தை இன்னும் கொஞ்சம் சிரிப்பாக மாற்றிட்டு போயிட்டாங்க. அது மாதிரி ஒரு சஹாபி யாருங்க, அப்துல்லாஹ்ங்கிற ஒரு சஹாபி. இந்த சஹாபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ரொம்ப கவலையோடு வர்றாங்க. கவலையோட வந்து, யா ரசூலுல்லாஹ், அல்லாஹுடைய தூதரே, நான் தவறு செஞ்சுட்டேன், தவறு செஞ்சுட்டேன், தவறு செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து அழிவு உண்டாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க. எப்பவுமே சிரிச்ச முகத்தோட வருவாங்க. இந்த தருணத்துல எப்படி ரொம்ப கவலையோட வர்றாங்க. வந்து, யா ரசூலுல்லாஹ், இந்த நோம்பினுடைய காலகட்டத்தில் என்ன பண்ணிட்டேன், என்னுடைய மனைவியோட கூடிட்டேன், என்னுடைய மனைவியோட கூடிட்டேன், செய்யக்கூடாத தப்பை செஞ்சுட்டேன் யா ரசூலுல்லாஹ், நான் என்ன பண்ணணும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதியாக இருந்துட்டு அதுக்கு ஒரு பரிகாரம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இந்த சஹாபிக்கு பரிகாரம்னு சொன்னோடனே இந்த சஹாபிக்கு என்ன ஆயிடுச்சு, முகம் கொஞ்சம் பிரைட்னஸ் ஆயிடுச்சு. சரி, இதுக்கு ஏதோ ஒரு இது இருக்குது, சொல்யூஷன் இருக்குது, இதுக்கு என்னங்க ஒரு பரிகாரம் இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்துட்டாங்க. உணர்ந்துக்கிட்டு சந்தோஷமாகறாங்க. அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, பக்கு ரகபா அப்படின்னாங்க. அதாவது ரகபான்னு சொன்னால் ரெண்டு அர்த்தம் இருக்குது. ஒன்று அடிமை அப்படிங்கிற ஒரு அர்த்தம், இன்னொன்று வந்து பிடரி அப்படிங்கிற ஒரு அர்த்தம் இருக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபக்கு ரகபா அப்படின்னாங்க. அதாவது ஒரு அடிமையை விடுதலை செய்ய அப்படின்னாங்க. இந்த சஹாபி எப்பவுமே இந்த சஹாபி ஒரு சிரிப்பு காட்டிக்கிட்டே இருப்பாங்கல்ல, அந்த சஹாபி சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், அல்லாஹுடைய தூதரே, எனக்கு இந்த ரகபா வேணா இருக்கு. எந்த ரகபா இருக்கு? இந்த பிடரி வேணா இருக்குது, என்கிட்ட என்ன கிடையாது, அடிமையெல்லாம் இல்லை, அந்த ரக்கபாலாம் கிடையாது, இந்த ரக்கபா தான் இருக்கு அப்படின்னோடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணாங்க, சிரிச்சாங்க. அதுக்கடுத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டாவது பரிகாரம், இது முடியலைன்னா அடுத்த ஒரு பரிகாரம் இருக்கும், அதை சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். 60 நோன்பு, என்னங்க 60 நோன்பை தொடர்படியா வை அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அந்த சஹாபி சொன்னாரு, ஒன்று வச்சதுக்கே விளங்காம போயிடுச்சு. என்னது, ஒன்று வச்சதுக்கே என்ன ஆயிடுச்சு, விளங்காம போயிடுச்சு. யா ரசூலுல்லாஹ், அது முடியாம தான் இங்கே வந்திருக்கேன், அது முடியாம தான் இங்கே வந்திருக்கேன் யா ரசூலுல்லாஹ் அப்படின்னோடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் என்ன பண்றாங்க, இன்னும் கொஞ்சம் சிரிக்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னும் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய கடவாய் பற்கள் தெரியல, ஆனா சிரிக்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ரெண்டாவது விஷயத்தை சொல்லிட்டு அடுத்து மூணாவதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பரிகாரத்தை சொல்றாங்க.
60 மிஸ்கின்களுக்கு சாப்பாடு கொடு. 60 மிஸ்கின்களுக்கு சாப்பாடு. யா ரசூலுல்லாஹ், அல்லாஹுடைய தூதரே, நான் ஒரு மிஸ்கீனு அப்படின்றாங்க. என்னங்க, நான் ஒரு மிஸ்கீனு அப்படின்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்கன்னா, இன்னும் கொஞ்சம் அதிகமாக சிரிக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் அதிகமாக சிரிக்கிறாங்க. அப்போ அந்த சஹாபிட்ட சொன்னாங்க, எப்பா நீ போப்பா, அங்கே போய் உட்காருப்பா, போப்பா அப்படின்னு சொல்லிட்டு சிரிப்பு காட்டின அந்த சஹாபி ஓரமாக உட்கார வச்சிடறாங்க. அப்புறம் ஒரு ஹவுலாங்கிற ஒரு பெண்மணி என்ன பண்ணுறாங்க, கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு கூடையில் பேரிச்சம்பழத்தை கொண்டு வராங்க. அப்போ கொண்டு வரும்போது அந்த பேரிச்சம்பழத்தை எடுத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எங்கப்பா அவர், எங்கப்பா அவரை கூப்பிடுங்கப்பா அப்படின்னு சொல்லி அந்த சஹாபியை கூப்பிட்டாங்க. இந்தாப்பா, இந்த மதீனாவில் யார் ஏழையாக இருக்காங்களோ, யார் மிஸ்கீனாக இருக்காங்களோ அவங்கள்ட்ட போய் கொடுப்பா. யார் ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த சுற்று வட்டாரத்துல இந்த மதீனாவுல என்னுடைய குடும்பத்தார்களை விட ஏழை யாருமே கிடையாது, மிஸ்கின் யாருமே கிடையாது அப்படின்னோட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய